சும்மா இரு சொல்லரு. நமது அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் கூறுகின்றார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்று அந்த மிகப்பெரிய உபதேச மந்திரம், அந்த மெய்ப்பொருள் மந்திரம், அதை நமது அருணகிரிநாதர் மிக அற்புதமாக மெய்யடியார்கள் விளங்கும் வண்ணம் கூறுகின்றார். செம்மான் மகளை திருடும் திருடன், செவ்விய மானின் புதல்வியாகிய வள்ளியம்மையாரி மனதை திருடிய திருடன். வள்ளியம்பிராட்டி முருகனையே நினைத்து தவம் செய்தார். முருகனும் சரியான தருணம் பார்த்து அந்த நேரத்திலே வந்து வள்ளியினுடைய மனதை கொள்ளை கொண்டார். ஆகவே அதை திருடும் திருடன் என்று மிக அழகான ஒரு சொற்களை நமது அருணகிரிநாதர் பயன்படுத்துகின்றார். வள்ளியம்பிராட்டி புனத்திலே காவல் காத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மலை காட்டிலே சென்று வள்ளியம்பிராட்டினுடைய உள்ளத்தை கவர்ந்ததால் அவர் திருடன். இறைவன் பெம்மான் மிகப்பெரியவன் முருகப்பெருமான். 6 முகம் 12 கை கொண்டு இந்த அண்ட சராசரத்தையும் ஆளும் மிக அற்புதமான கடவுள். அப்படிப்பட்ட இறைவன் பிறவான் இரவானா. முருகனுக்கு எங்கு பிறப்பு ஏது இறப்பு ஏது? எப்பொழுதும் உள்ள பொருள் முருகன். அதைத்தான் பிறவான் இரவான் என்று அவ்வளவு அழகாக கூறுகின்றார். இப்பொழுதுதான் அந்த மெய்ப்பொருளை அடியார்களுக்கு உலகம் உய்ய உணர்த்துகின்றார். சும்மா இரு சொல்லற, சொற்கள் எதுவும் பேசாமல். அப்படி என்றால் என்ன பொருள்? தேவையற்ற பயனில்லாத சொற்களை பேசக்கூடாது. சொல்லற எதை பேச வேண்டும்? அறத்தை சார்ந்த சொற்களை பேச வேண்டும், பயனுடைய சொற்களை பேச வேண்டும். சும்மா இரு என்ற இந்த மந்திரம், இதனுடைய பொருளை ஒவ்வொரு மெய்யடியார்களும் தன்னுள் உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான மாமந்திரம். இதற்கு விளக்கம் சொல்வது என்பது அரிது அரிது.
ஆனால் தன்னிலை விளக்கத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டால் பெருமான் முருகப்பெருமானுடைய அருளினை பெற்றதற்கு அவர்கள் மிகச்சிறந்த மெய்யடியார்களாக இருப்பர். ஆகவே இந்த சும்மா இரு என்ற மெய்ப்பொருளுக்கான மந்திரத்திற்கான பொருளை மட்டும் தன்னிலை விளக்கமாக மெய்யடியார்கள் பெற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறோம். மோன நிலையிலே இருந்து இறைவனை சிந்தித்தல் என்று அருளாளர்கள் ஒரு விளக்கமாக கூறுவர். அப்படிப்பட்ட உபதேசத்தை புரிந்த பெருமான் அந்த உபதேசத்தை பெற்ற பிறகு அவரை தவிர வேறு எதுவும் இந்த உலகிலே பெரிது என்று தோன்றவில்லை. நான் அப்படியே மலைத்து நின்றேன். பெருமானுடைய சிறப்பையும் அவருடைய தன்மையையும் உணர்ந்து நான் மலைத்து நின்றேன். அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அப்படிப்பட்ட உபதேச மந்திரத்தை பெருமானிடம் கேட்டு அந்த மிகப்பெரிய அம்மா பொருள் அவர் அறிந்திருக்காமல் இருப்பாரா? நிச்சயம் அறிந்திருப்பார். இருப்பினும் அவையடக்கத்தை கருதி அதை அறிந்திலன் என்று இப்பாடலிலே கூறுகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.